வணக்கம், எனது பெயர் இமான் சதுர்வேதி மற்றும் இன்று இந்த வீடியோவில் அடிப்படையில் தரப்படுத்தல் பற்றி நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நோயாளியின் மனதில் பல்வேறு எண்ணங்கள் இருப்பதால் அவர் தரம் 1 இருக்கிறது, தரம் 2 இருக்கிறது, தரம் 3 அதிக பிரச்சினையை தரும், தரம் 4 இன்னும் அதிக பிரச்சினையை தரும் என நினைக்கிறார். பல்வேறு மூலங்கள் அவர் மனதில் வந்து செல்கின்றன. அதனுடன் அவர் தன்னை முன்னால் உருவாக்கிக் கொண்டு அதில் பயமும் கவலையும் அடைகிறார். எனவே இன்று முதலில் தரப்படுத்தல் பற்றி கொஞ்சம் விளக்குகிறேன். பாருங்கள், தரப்படுத்தல் தொடங்குகிறது. மூலம் ஒருவரின் அறிக்கையில் லேசான தரமும் வருகிறது, ஒருவரின் அறிக்கையில் முதல் தரமும் எழுதப்பட்டுள்ளது. எனவே நாங்கள் தொடங்குகிறோம். தரப்படுத்தல் எவ்வாறு தொடங்குகிறது? நமது நரம்புகளின் வழக்கமான விட்டம் 2 மிமி வரை இருக்கும். அதாவது நமது சாதாரண விட்டம் 2 மிமி வரை இருக்கும். விட்டம் 2 மிமிக்கு மேல் சென்றவுடன் அதை தரம் 1, தரம் 2, தரம் 3, தரம் 4 போன்ற தர நிர்ணய அமைப்பில் வைக்கத் தொடங்குகிறோம். இப்போது இது தரம் 1 பிரிவில் வருகிறது என்றால் அது 2.5 மிமி அருகே சென்றடையும் போது 2.5 மிமி என்று கருதுங்கள். அதன் தரம் 0.5 மிமி அதிகரித்தால் அது முதல் தரத்தில் வைக்கப்படும். முதல் தரம் வெரிகோசெல் நோய் ஆயுர்வேதம் மற்றும் ஹோமியோபதி இரண்டிலும் எளிதில் சிகிச்சையளிக்கக்கூடியது. அதற்காக உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. Varicocele 0.5 மிமி அதிகரித்தால் நாம் உடற்பயிற்சி மற்றும் உணவு மூலம் வரிகோசலை சாதாரணமாக்க முடியும். ஆனால் நமக்கு என்ன நடக்கிறது என்றால் அது எப்போது மிதமான தரத்தை எட்டியது, எப்போது முதல் தரத்தில் வந்தது, எப்போது இரண்டாம் தரத்தில் வந்தது என்பது கூட நமக்கு தெரியாது. நாம் மலட்டுத்தன்மை பிரச்சனைகளை சந்தித்த போது நமக்கு வெரிகோசெல் இருப்பதும் தெளிவாக அறியப்பட்டது. அல்லது நமக்கு வலி இருந்தபோது நாம் அதை பரிசோதித்தோம், பின்னர் நமக்கும் varicocele உள்ளது என்பது தெளிவாகியது. அந்த நேரத்தில் கூட அது லேசான தரத்தில் நிலையானது அல்ல. சில நேரங்களில் அது நேரடியாக இரண்டாம் தரத்தில் தெரிகிறது, சில நேரங்களில் மூன்றாம் தரத்தில் தெரிகிறது. எனவே வெறுமனே தரப்படுத்தல் 2 மிமிக்கு மேல் தொடங்குகிறது. இது 2.3 மிமி ஆக இருக்கலாம், பின்னர் அது மைல்டு கிரேடில் வருகிறது. 2.4 மிமி வந்து பின்னர் அது லேசான தரத்தில் வந்தது. ஆனால் அது 2.5 ஐ தாண்டியவுடன் கிரேடிங் முறை முதல் தரத்தில் வந்தது. அதனால்தான் கிரேடிங் மைல்ட் ஆக உள்ளது. அது முதல் வகுப்பில் இருந்தாலும் நீங்கள் உடற்பயிற்சி மூலம் அதை சிகிச்சையளிக்க முடியும். அதற்காக என்னென்ன பயிற்சிகள் தேவை என்பது குறித்து ஒரு முழு வீடியோவை உருவாக்கியுள்ளேன். நீங்கள் விவரணத்திற்கு செல்லலாம், இணைப்பை திறந்து வீடியோவை பார்க்கலாம். இதன் மூலம் அதை எவ்வாறு சிகிச்சை செய்வது என்பது உங்களுக்கு தெளிவாக இருக்கும். இப்போது அது தரம் 2க்கு வருகிறது. 2.5 முதல் 3 மிமி வரை இருந்தால் அது முதல் தரத்தில் இருக்கும். இது 3 மிமிக்கு அருகில் வந்தவுடன் இப்போது அது 3 மிமி ஆகலாம். சில நேரங்களில் நோயாளிகளுக்கு இரண்டாம் தரத்தில் 2.9 மிமி கொடுக்கப்பட்டது. சாதாரணமாக 2.9 மிமி இரண்டாம் தரத்தில் அல்லது 2.8 மிமி இரண்டாம் தரத்தில் கொடுக்கப்படுகிறது. அடிப்படையில் அங்கு ஒரு விஷயம் கூட காணப்படவில்லை. உங்கள் வல்சாவ நிலையில் என்ன வருகிறதோ அது அங்கே காணப்படுகிறது. வல்சவா சோதனை செய்தவர்கள் கீழே மூச்சை நிறுத்தி தள்ளி இருமல் செய்து காட்டுவது போன்ற சில அறிவுரைகளை மருத்துவர் சொல்லுவார் என்பதை அறிந்திருப்பார்கள்.
இந்த நடைமுறைகள் அனைத்தும் வல்சாவ நிபந்தனைகளின் கீழ் வருகின்றன. எனவே நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வல்சவா நிலையில் வைத்திருந்தால் மற்றும் உங்கள் நரம்பு ஸ்க்ரோட்டம் மீது மிகவும் தெரியும்படி முக்கியமாகிறது, அது ஸ்க்ரோட்டம் மீது தெரிகிறது, அப்போது அதற்கு ஒரு தரப்படுத்தல் கூட 2.8 அல்லது 2.9 மிமி என்ற அடிப்படையில் வழங்கப்படுகிறது. எனவே அவர்கள் அதை இரண்டாம் வகுப்பில் வைத்தனர். இப்போது இரண்டாம் தரம் அடிப்படையில் உங்கள் நரம்புகள் தெரியும் மற்றும் புலப்படும் போதும் அங்கு பெரிய சிலந்தி வலைகள் உணர்வு இருக்கும், அங்கு ரிஃப்ளக்ஸ் உருவாகின்றன என்பதால் கொடுக்கப்படுகிறது. உண்மையில் காலப்போக்கில் நீங்கள் சோதனை செய்யும் போது ஸ்க்ரோட்டம் மீது நரம்புகள் தெரியும் போது மட்டுமே இது குறிப்பிடப்படுகிறது. எனவே இது இரண்டாம் வகுப்பில் வைக்கப்படுகிறது. இரண்டாம் நிலையை சிகிச்சை செய்ய நீங்கள் ஹோமோபதி அல்லது ஆயுர்வேதம் செல்லலாம், அங்கு மருந்துகள் உள்ளன. அது உங்கள் விருப்பம். ஆனால் நீங்கள் மாற்று மருத்துவத்தில் சென்றால் உங்கள் மீட்பு வேகமாகும். இது நீண்ட காலம் எடுக்கும் என்பதல்ல. 34 மாதங்களில் நோயாளி குணமடைய முடியும் என்று நான் கருதும் அளவுக்கு என்னிடம் நிறைய நோயாளிகள் உள்ளனர். நான் உங்கள் முன் அந்த இரண்டாம் நிலையிலிருந்து மிக விரைவாக மீண்டவர்களின் அறிக்கைகளை காண்பிப்பேன். எனவே வெறுமனே இரண்டாம் நிலைக்கு சிகிச்சையளிப்பது எளிதான காரியம் அல்ல. இது மிக நீண்ட மற்றும் பரந்த பணி அல்ல. ஏனெனில் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், எப்போது வீக்கம் ஏற்படுகிறதோ அப்போது உங்கள் நரம்புகள் வீக்கமடைகின்றன அல்லது விட்டம் அதிகரிக்கின்றன, பின்னர் அவை தனது நெகிழ்வுத்தன்மையை இழக்கின்றன. இந்த விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். அது அதன் நெகிழ்வுத்தன்மையை இழக்கும் போது பிரச்சனை அதிகரிக்கிறது. பின்னர் அது கிரேட் 3க்கு செல்கிறது, பின்னர் அது கிரேட் 4க்கு செல்கிறது, பின்னர் தரம் பிரிக்கப்படுகிறது. நெகிழ்வு இழக்கப்படுகிறது, ஏனெனில் சுவர் சேதமடைகிறது, ஏனெனில் பிரதிபலிப்புகள் மீண்டும் மீண்டும் வருகின்றன. நெகிழ்வு இழந்தால் பின் தரவரிசை அதிகரிக்கும். அதுபோல இரண்டாம் நிலை 2.8 அல்லது 2.9 மிமி. அதை கொஞ்சம் அவகாசமாக நினைத்து, சரி, பிரச்சினை இல்லை, இப்படி விளையாடுவோம், பின்னர் கவலைப்படும் போது அறுவை சிகிச்சை செய்து கொள்வோம் என்று சொல்வோம். எனவே அந்த தரம் இரண்டாம் தரத்திலிருந்து மூன்றாம் தரத்துக்கு நேராக செல்கிறது. நாம் அதில் கவனம் செலுத்தாத போது, நாங்கள் சப்போர்ட்டர் அணியவில்லை, நாங்கள் உடற்பயிற்சி செய்கிறோம், நாங்கள் ஓடுகிறோம், நாங்கள் உடல் செயல்பாடு செய்கிறோம், நாங்கள் ஓய்வெடுக்கவில்லை, நாங்கள் தளர்வடையவில்லை. எனவே இந்த தரப்படுத்தல் 3 ஆக மாறுகிறது. அங்கு நமது விட்டம் 3.5க்கு மேல் ஆகிறது. இது 3.5க்கு மேல் சென்றால் அது மூன்றாம் தரத்தில் உள்ளதை காட்டுகிறது. எனவே அது 3.5 கிரேடுக்கு மேல் சென்றால் அது மூன்றாம் கிரேடில் தாமதமாகிறது. நான் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு கூறி வரும் அதே சூத்திரத்தை இந்த வீடியோவிலும் பின்பற்றுகிறேன் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். ஏதாவது ஒரு குமிழியில் தண்ணீரை நிரப்பி அதை சிறிது நேரம் வைத்திருந்து பின்னர் அந்த நீரை வெளியே எடுக்கவும். எனவே குமிழியின் நெகிழ்வு இழக்கப்படுகிறது. அதேபோல் இந்த பிரச்சினை வருகிறது. நீங்கள் ஹோமோ பெட் சிகிச்சையை எடுத்தால் அது உங்கள் ரிஃப்ளக்ஸ்களை நீக்கும், இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும். IOH அதே பிரிவிலும் செயல்படும். இது உங்கள் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தலாம், உங்கள் ரிஃப்ளக்ஸ்களை குறைக்கலாம். ஆனால் அது நேராக சென்று நெகிழ்வை குறைக்க முடியாது. காலப்போக்கில் உடல் சுகப்பிரசவ முறையில் செல்ல வேண்டும். இதனால் அது தன்னை தானே குணப்படுத்த முயற்சிக்கிறது. இதனால் விட்டம் சில சமயங்களில் நிலையானதாக ஆகிறது. எங்களிடம் வரும் பல அறிக்கைகள் உள்ளன. நோயாளிகள் இந்த அறிக்கை முன்னதாக இருந்தது, எங்கள் சிகிச்சை தொடங்கியது, ஹோமோ படுக்கை சிகிச்சை 3.8 மிமி என்று கூறுகிறார்கள்.
இப்போது வழக்கமாக காலப்போக்கில் அது 3.5 அல்லது 3.2 ஆக நிலையானதாக மாறிவிட்டது. இப்படி நிறைய நோயாளிகள் வருகிறார்கள். எனவே என்ன நடக்கிறது என்றால், அவர்களுக்கு எந்த அறிகுறிகளும் இல்லை, வலி உணர்வு இல்லை, சிலந்தி வலை தெரியவில்லை, தொங்குவது குறைந்துள்ளது. ஆனால் இந்த அறிகுறிகள் அமைதியாகின்றன, எனினும் விட்டம் நிலையாக உள்ளது. அந்த நிலையில் நேரம் எடுக்கும் செயல்முறை மேற்கொள்ளப்படுகிறது. நாம் கிரேட் 3 ஐ அடைந்தவுடன் நோயாளியின் மீட்பு மெதுவாகுவதை காண்கிறோம். அது மெதுவாகிறது ஏனெனில் சுவர் சேதமடையும் போது அதன் விட்டம் அதிகமாக பரவுகிறது. அதை பரப்புவதால் அதை அதன் பழைய நிலைக்கு கொண்டு வருவது நேரம் எடுக்கும் செயல்முறையாகிறது. இதனாலேயே அங்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளது. நோயாளி தரம் 3 இலிருந்து தரம் 2க்கு வந்தார் என்று கூறினார். ஆனால் தரம் 2 இலிருந்து குறைவதில்லை. அது 2 ஆம் வகுப்பிலிருந்து கீழே செல்லவில்லை, ஏனெனில் அவருக்கு இப்போது நேரம் ஆகிறது. அங்கு உங்கள் பழைய நரம்புகளை அவை முன்பு இருந்த நிலைக்கு மீண்டும் கொண்டு செல்லும் எந்த மருந்தும் இல்லை. அதற்காக நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும். இனி ரிஃப்ளக்ஸ்கள் ஏற்படாமல் இருக்க நாம் மீண்டும் எந்த பிரச்சனையையும் எதிர்கொள்ள வேண்டியதில்லை. இதில் நாம் மலச்சிக்கல், உடல் செயல்பாடு போன்ற ரிஃப்ளக்ஸ்கள் உருவாக்கக்கூடாது. எனவே நாம் உட்கார வேண்டும், ஓய்வெடுக்க வேண்டும் என்பதால் மூன்றாம் நிலைக்கு செல்வதால் எங்களுக்கு மேலும் கட்டுப்பாடுகள் உள்ளன. இப்போது அதன் பிறகு அது 3.5 மிமி. இது தரம் 4 என்று அழைக்கப்படுகிறது. 3.5 மிமிக்கு மேல் இது தரம் 4 என்று அழைக்கப்படுகிறது. அடிப்படையில் தரம் 4, தரம் 3, தரம் 2, தரம் 1 இந்த விஷயங்கள் அனைத்தும் விட்டத்தின் அளவில் குறிப்பிடப்பட்டுள்ளன. இரண்டாவதாக, உங்கள் டாக்டர் உங்களை பரிசோதிக்கும் போது அவர் தெரியவரும் நரம்புகளை அல்லது தடிமனான ஏதேனும் கண்டால் அப்போது அவர் இந்த விஷயத்தை குறிப்பிடலாம். ஏனெனில் அடிப்படையில் அது எவ்வளவு தெரிவது, மேலே எவ்வளவு தெரியும், எத்தனை நரம்புகள் தெரியும் மற்றும் எவ்வளவு போன்று நான் கூறும்போது தடிமனான அல்லது கருப்பு நிறம் அல்லது நீல நிறம், இது கூடுதலாக தரம் 4 அல்லது தரம் 3 ஐ வைக்க அவர்களை சார்ந்திருக்கும். ஏனெனில் பல நோயாளிகளின் அறிக்கைகள் வருகின்றன. அது 3.5 மிமி அல்லது 3.4 மிமி ஆக இருந்தாலும் அவர்கள் கிரேட் 4 ஐ வைக்கிறார்கள். ஆனால் அதன் விட்டம் பெரிதாக இல்லாததால் அவர்கள் தரம் 4 ஐ வைக்கவில்லை. அதனால் அவர்கள் அதை தரம் 3 இல் வைக்கவில்லை. அடிப்படையில் அவர்கள் அங்கு அதிக தெரிவுகளை காண்கிறார்கள். அவர்கள் அங்கு அதிக நரம்புகளை காண்கிறார்கள். அதில் நாம் பார்க்கிறோம் என்றால் நிறைய உப்புத்தன்மை அல்லது அதன் விட்டம் மிகவும் பெரியது. ஒன்று, உங்களிடம் பல நரம்புகள் உள்ளன. பல நரம்புகளில், பெரும்பாலான நரம்புகளில் ஏதேனும் ஒரு நரம்பின் விட்டம் மிமி அளவில் தெரிந்தால் அதனால் அவர்கள் அதை தரம் 4 ஆக வகைப்படுத்தலாம். இதே பிரச்சனை கிரேடு 4 இலும் காணப்படுகிறது. இது கிரேடு 3 காணப்படுகிறது. எனவே நிலை 4 இது கொஞ்சம் அதிக நேரம் எடுக்கும். நீங்கள் தரம் 3 இலிருந்து எடுக்கும் நேரத்திலிருந்து மேலும் 12 மாதங்கள் எடுக்க வேண்டும், நீங்கள் ஏதேனும் மாற்று மருத்துவம் சிகிச்சையை எடுத்துக் கொண்டிருந்தால். எனவே வெறுமனே தரம் 4 தரம் 3 இல் இருந்தால் உங்களுக்கு சிகிச்சைக்கு ஒரு திட்டவட்டமான தேவை உள்ளது.
அதனால்தான் நீங்கள் தரம் 3 அல்லது தரம் 4க்கு விண்ணப்பிக்கிறீர்கள் என்றால் உங்களை சுற்றியுள்ள எந்த ஹோமியோபதியிடமும் பேசுங்கள் அல்லது எந்த ஆயோவாயுடனும் பேசுங்கள். மருத்துவர் அதை பற்றி சிகிச்சை எடுத்துக் கொள்ளுங்கள், அதன் செயல்முறையை மெதுவாக்குங்கள். ஏனென்றால் இன்று நாம் அந்த செயல்முறையை மெதுவாக்கினால் நமது அறிகுறிகள், விந்தணுக்களின் எண்ணிக்கை எல்லாம் சாதாரணமாக இருக்கும். இல்லையெனில் அது தொடர்ந்து பிரச்சினைகளை கொடுக்கும். நீங்கள் கருவுறுதல் பிரச்சினைகளை எதிர்கொள்வீர்கள், வலி அடைவீர்கள், நிறைய பிரச்சினைகள் ஏற்படும். மேலும் சில நோயாளிகளுக்கு இருபுற வெரிகோசெல் என்றால் என்ன என்று ஒரு சந்தேகம் மனதில் உள்ளது. அது பற்றி நீங்களும் சொல்லுங்கள். எனவே எளிய இருபுற வெரிகோசெல் ஒரு சிக்கல் அல்ல, அல்லது என் கருத்துப்படி இது ஒரு மிகப்பெரிய பிரச்சினை அல்ல.
चीज़ों को समझना मुश्किल नहीं है उन चीज़ों को। जहाँ पर हमारे दो टेस्टीज़ जो हमारे पास हैं उनके पास जाने वाली वेन्स, या जिसे मैं बोलूँ कि वहाँ से निकलने वाली वेन्स जो हैं, अगर दोनों तरफ डायमीटर बन रहा है, दोनों तरफ ही उसको लेफ़्ट और राइट टेस्टिकल्स के वेन्स के अंदर दोनों में ही रिफ्लक्सेस बन रहे हैं, जिसकी वजह से वेन्स जो हैं वो अपना 2 mm का जो नॉर्मल स्टेज होती है उसको लॉस करते हुए बढ़ा रही है अपनी साइज़ को, डायमीटर को, तो वो दोनों ही बायलेटरल वेरिकोसील में कहलाते हैं। उसमें ग्रेडिंग अलग अलग मेंशन की जाती है। आप देखना, अगर आपके पास रिपोर्ट होगी तो उसमें देखना कि लेफ्ट टेस्टिकल साइज़ के साथ आपके उसमें वेन्स का साइज़ भी दिया हुआ होता है कि 2.5 mm है तो उसको उन्होंने डाल दिया कि फर्स्ट ग्रेड में, राइट वाली वेरिकोसील है तो वहाँ पर सिर्फ 2.2 mm आ रहा है तो उसको डाल दिया माइल्ड ग्रेड। तो इस तरीके से मेंशन किया हुआ होता है। अगर दोनों वेन्स में प्रॉब्लम आ रही है तो it means bilateral varicocele कहलाता है। उसको भी सेम ऐसे ही ट्रीट किया जाता है जैसे कि हम नॉर्मल लेफ्ट साइड वेरिकोसील को करते हैं, जैसे कि राइट साइड वेरिकोसील को करते हैं। इसी के साथ अगर आपको कुछ समझ आया, कुछ आपको इन्फॉर्मेशन नहीं लगी तो प्लीज़ इस वीडियो को शेयर करना। इसी के साथ अगर आपके मन में कोई भी डाउट है, कुछ क्वेश्चंस हैं, तो नीचे दिए हुए नंबर पे मेरी टीम से बात कर सकते हो, उसका एक राइट सॉल्यूशन ले सकते हो। इसी के साथ मिलेंगे नेक्स्ट वीडियो के लिए, तब तक के नमस्कार।